ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்கே சேர்க்காம சூப்பராக வந்து பூரி மசால் செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி எண்ணெய் சேர்த்துட்டேன், பாருங்கள் ஷூட் பண்ண மறந்துட்டேன், ஸோ சாரி. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்புக்கு பதிலாக நீங்கள் பட்டை கிராம்பு கூட சேர்த்துக்கலாம். தேவைன்னா கடுகு ஸ்கிப் பண்ணிட்டு பட்டை கிராம்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் நீல வாக்கில் கட் பண்ண 4 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஆயிலில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. நமக்கு வந்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் வந்து நமக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 5 பச்சை மிளகாய் வந்து 2ஆக கீறிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. முழுசாக வந்து பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் நடுவில் கீறி விட்டுட்டு வெங்காயத்தில் சேர்த்து இது போல் நல்லா வதக்கிக்கோங்க. இன்னும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வந்து லைட்டாக கலர் மாறி இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிறது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 3 தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷம் வந்து அப்படியே வேக விடுங்க. தக்காளி வந்து நமக்கு நல்லா வெந்து வரணும் பாருங்கள், அதுக்காக நல்லா வேக விடுங்க. தக்காளி 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம தக்காளி வேகிறதுக்காக உப்பு சேர்க்க போகிறோம். நான் எப்பொழுதுமே எல்லா டிஷ்ஷும் பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான் சேர்ப்பேன். ஏன்னா கல்லுப்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதோட உப்போட அளவுகளும் நமக்கு சரியாக இருக்கும். கல்லுப்பு சேர்க்கும் பொழுது நம்ம வந்து கம்மியாக தான் சேர்ப்போம். அதிகமாக உப்பு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கம்மியாக தான் சேர்ப்போம். அதுக்காக நான் வந்து கல்லுப்பு தான் எப்பொழுதுமே சேர்ப்பேன். சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டைம் கலந்து விடுங்க. வெங்காயம் தக்காளியில் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு இதில் வந்து இப்போ நம்ம வேக வைக்கிறதுக்காக ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட போகிறோம். தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நல்லா வந்து கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்படி நம்ம குக் பண்ணும் பொழுது நமக்கு வந்து தக்காளி வந்து சூப்பராக வெந்து வந்துடும். நம்ம கரண்டி வச்சு அப்படி லைட்டாக மசிச்சு விட்டாலே போதும்.
பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே நமக்கு தக்காளி வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்துருக்க தண்ணியும் தக்காளியோட தண்ணியும் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து கரண்டிலேயே இது போல் வந்து கலந்து விடும் பொழுதே நல்லா அப்படி லைட்டாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து கிளறி விடும் பொழுது தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா ஒரு 2 to 3 நிமிஷம் வந்து நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. தக்காளி நல்லாவே நமக்கு வந்து மசிஞ்சு வந்துடும். ஆனால் அங்கங்கே தக்காளி முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துட்டு அதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் கடலை மாவு வந்து நல்லா கரைச்சி இந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே நீங்கள் வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. சேர்த்த உடனே வந்து கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும், அதாவது கெட்டியாகும். ஸோ அதனால் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நம்ம கடலை மாவு சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. இல்லைன்னா உடனே வந்து கட்டி பிடிச்சிரும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கொதிச்சு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு லைட்டாக கம்மியாக இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விடுங்க. நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு மறுபடிக்கும் ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இதை ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நீங்கள் மூடி போட்டு வேக வச்சாலும் இடையிடையே நீங்கள் கலந்து விட்டுக்கணும். இல்லைன்னா வந்து நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் இப்போ நம்ம வந்து தேவையான அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்க போகிறோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக வெறும் 5 நிமிஷத்தில் இந்த மசால் வந்து நம்ம செஞ்சிட முடியும். இப்போ வந்து இதில் தேவையான அளவு கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம பூரி மசால் வைக்கிறத விட இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். காலையில் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு அதை மசிச்சு செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து பூரி மசால் செஞ்சால் தான் பிடிக்கும்னா அந்த வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.